சீட்டு வாங்கியாச்சா? ஓடு ஓடு.
போடுமே கார் போடுமே, கார் போடுமே. முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றவாறு அல்லேன்காடு எஸ்.எம். சபீர் டாக்டர் அரும்பலம் சின்னராசு பேரு. மூன்றாவதாக கரம்பக்காடு செங்காந்தல், நான்காவதாக அலியானலை செல்லூர் டீக்கடை கருப்பையா, ஐந்தாவதாக மருதங்குடி, ஆறாவதாக திருப்பந்திருச்சி. ரிசல்ட் மாறப்போது. கேசவா எல்லோட்டம் மோனவா விஜயநகர் ஓரமாண்டியா. கொஞ்சம் போயிருக்க, கொஞ்சம் போயிருக்க மாடு வரும். கருத்தா மாடு ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கேன். கருத்தா நடைபெறுகிற இடமா ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறான். வீடு ஏறியா டேய் நில்லுங்கடா, நில்லுங்கடா. டேய் பைக்கு மரியாதையா நின்னுக்கிறீங்க. மாடு நிறைய இருக்கு, ரெண்டு ரெண்டா பிரிச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறேன், கத்த விடாதீங்க. கம்மல் தம்பிங்க பின்னாடி கிடக்குறாங்க. ரெண்டு கோலை குட்டை அதான் மாதிரி மூணாவதுல கிடக்குதா. கடுமையான போராட்டம் நிலவுகிறது. மாவிலங்காவில் இளைய ராஜாவா முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு Idaiyankadu MSM Sabeer doctor Arumpalam Chinnarasu Servai. நடைபெறுகிற கருத்திருக்கிறான். முதல் செட்டு பந்தயம் வருது. அடுத்து இன்னொரு செட்டு இருக்கு கரித்தால்.
தேனி மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? பஸ் கிடக்குப்பா, சாரதிகள் கவனம், பஸ் கிடக்கு கவனம். முதலாவதா கரிச்சா மாடு 35, 2 செட்டு பந்தயம். எல்லாரும் நின்று பாருங்க. தம்பிரா போங்கடா, மாட்டுகளை சொல்லிடுங்க. மணி
இந்த கார் என்ன கொஞ்சம் ஒதுக்குனே.
இடம் தானே நிப்பாட்டிரு.
பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் கொடுத்துருக்கு. இன்னொரு பேரு ஜாயின் இருக்கியா? முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன், இரண்டாவதாக
மொட்டை விளக்குறே வரையறா.
மூன்றாவதாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி PM ஆசித்தவர்களுடைய நான் மாட்டை சொல்லவா பைப்பை சொல்லவா? ஒரு நாடகத்தில் கருவாங்க மாதிரி நீலவட்ட போய் தொலைங்கடா, இங்க கத்த முடியல. முதலாவதாக பள்ளத்தூர், இரண்டாவதாக வடையன்காடு, மூன்றாவதாக அறந்தாங்கி, நான்காவதாக வடவையில் ஆர்கே சேர்வை. கடுமையான போட்டி நிலவுகிறது. பார்த்தா யாரு கொஞ்சம் போங்க, பைக்கு கொஞ்சம் போங்க. பெரியசாமி நல்லா கேட்குதா? முதலாடு இரண்டாவது பெரியசாமி மைக்கு நல்லா கேட்குதா? கொஞ்சம் வையா வையா தம்பியில வாங்கய்யா, ஒத்துழைப்பு தாங்கய்யா. இல்ல 4 செட்டு பந்தயத்துக்கு கட்டணுமையா, தொண்டத்துக்கு வசதியா வாங்கய்யா, உங்களை கும்பிடுறேன். முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை அவர்களுடைய மாடு. மறுபடியும் இரண்டாவதாக அறந்தாங்கி PM Ashiq அவர்களுடைய மாடு. மூன்றாவதாக இடையங்காடு சபீர் டாக்டர் அரிம்பலம் சின்னராஜு சேர்வை அவர்களுடைய மாடு. நான்காவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. மொத்தம் 35 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இவன் பாடுறா பிள்ளைய ஓட்டிக்கிட்டு ஓட்டுறாங்க. ஆறாவது உலகம் அறிவு இருக்கா இல்லையாடா? சின்ன பிள்ளைய ஓட்டிக்கிட்டு ஏன்டா படுத்துறீங்க? ஏய், இந்த பிள்ளைகளை ஓட்டிக்கிட்டு இப்படி வரலாம் ஐயா. ஒருத்தர் வெடிச்சாலும் என்ன ஆகும் பிள்ளையா? இவனை பாரு, ஆசியா கரஞ்சரடி மாதிரியே இருக்கேன். கருவாயா உள்ளே தாண்டா. ஆள பிறந்த ஐயரு எனக்கு துணைக்கால வந்து கட்டி துணையா முடியலையா? முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை அவர்களுடைய மாடு. இரண்டாவதாக இடையங்காட ஆசிகா. நான்காவதாக வடவயல் RK Servai அவர்களுடைய மாடு. மொத்தம் 35 வண்டி ரெண்டா பிரிச்சிருக்கிறேன். மொத்தம் 35 வண்டிகள் 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். அந்த போராளா இல்லையா? 98 15 போராளா இல்லையா? பெட்ரோல் கொண்டு வீசுறாங்க மேல. ஓடி பெட்ரோல் கொண்டு வீசிட வேண்டிய கவலையில வண்டியில இருந்து ஓடி போடுவேன். 35 ரெண்டா பிரிச்சிருக்கிறோம். தேன் சுட்டு 40க்கு மேல கிடக்கு. அதுவும் ரெண்டு மத்தியானம் வரைக்கும் பந்தயம் பாருங்க. குதிரை 1 மணிக்கு ஓடிடும். எப்படி தொக்கலான் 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 எங்க சேரு ஓடுறீங்க? யாரும் பட்ஜெட் சொல்லி இல்ல. வடவேலா பள்ளத்தூரா, சிவகங்கை மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா, வேலு நாச்சியார் கோட்டையா தொண்டைமான் கோட்டையா, எங்க பாப்பா? அதே கரிச்சா மாடு 35 வண்டி 2 செட்டா பிரிச்சிருக்கிறோம். இன்னொரு செட் இருக்கு. தேன் சுட்டுல 40 வண்டி இருக்கு. பந்தயமா பார்க்கலாம். எல்லாரும் இங்கே நில்லுங்க. முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, இரண்டாவதாக வடவயல் RK Servai. Sivaganga மாவட்ட சேர்வையா புதுக்கோட்டை மாவட்ட சேர்வையா, பள்ளத்தூர் சேர்வையா வடவயல் சேர்வையா? போட்டு கார் போட்டு.
ஓட்டு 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 ஓட்டு.
பெரியசாமியா ரமேஷா, வடவயலா பள்ளத்தூரா, வடவயலா பள்ளத்தூரா? பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை முதலாவதாக, வடவயல் RK Servai இரண்டாவதாக, அறந்தாங்கி ஆசிக் மூன்றாவதாக, இடையங்காடு சபீர் டாக்டர் நான்காவதாக. தப்பிலா எல்லாம் நம்ம பிள்ளைய அவ்வளவு மாணவர்கள் கொஞ்சம் ஏறி போனாங்கடா மைக்கில் சொல்றத கேட்டுக்கிட்டு. நான்காவதாக இடையங்காடு சபீர் டாக்டர் அரிம்பலம் சின்னராஜு சேர்வை அவர்களுடைய மாடு. 1 மணி வரைக்கும் பந்தயம் நடக்கும். பந்தயக்கலா ரசிகர்கள் மக்கள் 1 மணி வரைக்கும் பந்தயம் நடக்கும். கருத்தா மாடு 2 செட்டு, தேன் சுட்டு 2 செட்டு, குதிரை என்ன எதுவும் தெரியல. அதுவும் ரெண்டா ஓடுறது ஒன்னா ஓடுறது தெரியல.
35 வண்டி ரெண்டா பிரிச்சாச்சு. தேன்குத்து 40 கிடக்கு. ஒண்ணு ஒண்ணு ஜோன்றாக்குங்க எல்லாருக்கும். நடைபெறுகிற கருக்காவாட்டில் மொத்தம் 35 வண்டிகள் ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கிறோம். முதல் சுற்று பந்தயம் வந்து கொண்டிருக்கிறது. முதலாவதாக பள்ளத்தூர் அருகில் சேர்வர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி பெரியசாமி. இரண்டாவதாக வடவையில் ஆர்கே சேர்வர்களுடைய மாடு.
வர்றா புண்டை.
கேளு.
இறங்கி மட்டி வா.
மாடை பிடிக்கலான்னு போனேன்.
ஆ அதுக்காக மரம் பிடிச்சாங்க.
மாடு
ஒன்றும் பண்ண முடியாது.
ஓட்டா
வாங்கிருக்கோம் புது மாடு.
புது மாடா?
எட்டிதில்ல இதில் கொண்டக்காட்டில் முன்னாடி வந்துச்சுல, அதான் அந்த வளர்த்து மாடு.
அதா இல்லடா, இதுக்குள்ள ஓடுறாங்க, தண்ணி அடிக்க போறாங்க.
ரெண்டு பேருமே வர்றீங்க, நல்லா பிரிச்சு ஓட்டி போங்க. மாட்டோட மாடு ஓட்டிக்காதீங்க.
அவ பாப்பா மைக்கில் பாப்பா.
முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்றன. இரண்டாவதாக வட்டமையில் ஆர்கே சேர்வை. அவன் வந்துருவா ஐயா. ஐயா அந்த ஸ்கூட்டிக்கார ஐயா, என்ன ஐயா இப்படி பண்றீங்க? பெரிய மனுஷன் நீங்களே இப்படி பண்ணலாமா? ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி இப்படி வரலாமா? முதலாவதாக சார் அந்த ஸ்கூட்டியை நிப்பாட்ட சொல்லுங்க, இல்லைன்னா முன்னாடி வர சொல்லுங்க. ரெண்டு பேரையும் சொல்லுங்க சார், சொல்லு, முன்னாடி வர சொல்லுங்க, இல்லை நிப்பாட்ட சொல்லுங்க. முதலாவதாக கள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணர் சேர்வை மருதங்குடி விக்னேஸ்வரன் அவர்களிடமா. இரண்டாவதாக வடவையில் ஆர்கே சேர்வை அவர்களிடமா. ரெண்டு மாடு தனியா வரும். ஒன்னா கேப்பு விட்டாலாவது விட்டுட்டு போகலாம்.
அவர் கேட்கல, போலீஸ்கார ஐயா வர்றாரு போறாரு போங்க. முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மருதங்குடி விக்னேஸ்வரன். இன்ஸ்பெக்டரா அந்த வர்ற ஸ்கூட்டி இருப்பாங்க. ரெண்டாவது மாடு பின்னாடி வர ஸ்கூட்டியை மணி ரெண்டு பேரு பெரிய மனிதனா இருக்கா சொல்றது கேட்கிறாங்க. ஐயோ மாடு பங்கிட்டு மாற போறா ரெண்டு பேரும். யார் யார் ரெண்டு பேரும் உங்க வாரியா? முதலாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மருதங்குடி விக்னேஸ்வரன். இரண்டாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை. சாரதி அப்படி மாடு மாடுகளை போய் இறங்கி தள்ளப்பு சூப்பரா. எல்லா சாரதிகளும் முதல்ல ஒழுக்கமா மாடு ஓட்டுங்கயா. நீங்க ஒழுக்கமா மாடு ஓட்டிட்டா பஞ்சாயத்துக்கே வேலை இல்லையா? வயா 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 சொல்லியாச்சா, நான் மைக்கில் சொல்றேன்.
நின்று போங்கண்ணே ஓரமா. இருக்கையில இருக்காப்பா.
சொல்லியாச்சுவா. முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை, இரண்டாவதாக Pallathur Harikrishnan Servai, Maruthangudi Vigneswaran. Tea tea coffee coffee tea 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 coffee coffee. வாங்கடா தம்பிடா, ஒத்துழைப்புட்டாங்களா வாங்கடா, அப்ப முடியல வாங்கடா ஐயா சாமியடா. உப்பு ரெண்டாண்டு ஒரு 3 செட்டு நடத்திடுவோம்டா போங்கடா. ஆனா நல்லா இருப்ப போங்கடா. ஆனா உங்க புட்டாட்டி எல்லாம் போங்கடா. முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மார், இரண்டாவதாக பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மருதங்குடி விக்னேஸ்வரன். விட்டது 18, வர்றது 2, 16 கண்ணுல காணுமே ஐயா. முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கருவடியைச் சேர்ந்த ரமேஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்றவர் பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மருதங்குடி விக்னேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி பெரிய சாமி. 18 வண்டிகளில் 2 வண்டிகள் தனியாக வந்து கொண்டிருக்கிறது. மாதங்கள் கிழக்கிறதுக்குள்ளே வந்திருக்க பணவார ராஜ்கோளுகளை போகலாம். முதலாவதாக வடவயல் ஆர்கே சேர்வை அவர்களுடைய மாடு ஓட்டி வருகின்ற சாரதி கருவடை சேர்வையை சேர்ந்த ரமேஷ். இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு பள்ளத்தூர் ஹரிகிருஷ்ணன் சேர்வை, மருதங்குடி விக்னேஸ்வரன் ஓட்டி வருகின்ற சாரதி கடியாவட்டியை சார்ந்த பெரியசாமி. 2 மாடு தனியாக வரும்.
வெகுலே சிவன், சிவனே சிவனே, நானே ஒரு சிவன்டா விடுறா, நானே சிவன்டா. முதலாவதாக வடவையில் RK Servai அவர்களுடைய மான். இரண்டாவதாக
போச்சு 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 போச்சு. ம் போயிருக்க போயிருக்க போறியா? முத மாடு போறியா? போயிருக்குமா? ஆ அவுட் ஆச்சு, அவுட் ஆச்சு.
ஓட்டு ஓட்டு.
இதுக்குள்ள வந்து போடு.